நல்ல ஹைட்டு, இது நல்ல 60 சென்டிமீட்டர் வரும்.
டிசைனும் சூப்பராக இருக்கு.
டைட்டானிக்கும் இருக்குது, ஜிப்பும் இருக்குது.
கலர்ஸ் வந்து
எல்லாமே 1 மீட்டர். சிங்கிள் பீஸ்னாலும் டெலிவரி பண்ணிடுறோம்.
ஆல்.
ஃப்ளார்ஸ் வந்து நல்லா 3D டிசைனில் வர மாதிரி
ம்
இருப்பாங்க இல்லையா, எல்லோ லவர்ஸ் அவங்களுக்காக எல்லோவில் ப்ளூ.
ம் ம் வணக்கம்ப்பா.
வணக்கம் மேம்.
நம்ம கடையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்கள் பேர் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
என் பேர் சத்யா. நம்ம கடை sathya tex chinnalapatti.
ஓகே. ம்
நம்ம நைட்டிஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
நைட்டிஸ், ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்?
ஓன் மேனுஃபேக்சரிங் தான். ஃபுல்லாகவே காட்டன் தான்.
ம் சூப்பர். ம்
ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட், நைட்டி எல்லாமே காட்டன் தான்.
ம்
நம்ம chinnalapatti Dindigul டிஸ்ட்ரிக்கு, திண்டுக்கல்ல இருந்து ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் chinnalapatti யில் பஸ் ஸ்டாண்ட், நியர்பை பஸ் ஸ்டாண்டில் நம்ம லொக்கேஷன் ஷாப்பு.
ம் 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 ம்
பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நமக்கு கால் பண்ணாலே நம்ம போய் பிக்கப் பண்ணிக்கலாம் மேம் ஷாப்புக்கு.
ம் ரீட்டைல் பண்ணுறீங்களா ஹோல்சேல் பண்ணுறீங்களா?
ஹோல்சேலும் இருக்குது, ரீட்டைலும் இருக்குது மேம்.
ரீட்டைலர்.
ரீட்டைலும்
ஓகே. சிங்கிள் பீஸ்னாலும் நீங்கள் கொரியர் பண்ணுறீங்களா?
சிங்கிள் பீஸ்னாலும் வந்து எடுத்துக்கலாம்.
கொரியர் பண்ணுறீங்களா?
கொரியர்லாம் இருக்குது மேம். சிங்கிள் பீஸ்க்கும் கொரியர் இருக்குது.
ஓகே.
வாட்ஸ்அப் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்க டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ம்
நிறைய பீசஸ் இருக்குது. இப்போ சாம்பிள் நம்ம பார்த்ததும் நிறைய பீசஸ் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ம் நைட்டிஸ்.
சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணிக்கலாம்.
ஓகே. நைட்டிஸில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ நம்மகிட்ட?
ஸ்டார்டிங் 175லேருந்து இருக்கு.
175ல இருந்து.
இருக்கு.
சைஸஸ்லாம்?
Size XL, XXL, XXXL இருக்கு.
ஓ சூப்பர்ப்பா. என்னென்ன டைப்ஸ் ஆஃப் நைட்டிஸ் இருக்கு உங்கள்கிட்ட?
பாந்தினி இருக்குது, ஃபேன்சி பிரிண்டட் இருக்குது.
ம் ம்
நமக்கு மெட்டீரியலும் அவைலபிள் இருக்குது.
ம்
கஸ்டமைஸ் வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, மெட்டீரியலும் வச்சுருக்கீங்க.
இருக்குது. ஆமாம், சுங்குடியில் மெட்டீரியல்ஸ் இருக்குது.
ஓகே.
கஸ்டமைஸ் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். நம்ம லென்த் நல்ல ஹைட்டாக, நல்ல ஹைட்டு வேணும் அப்படிங்கிறவங்களுக்காகவும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறோம்.
ம் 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 சூப்பர்.
அதுவும் இருக்குது, பண்ணிக்கலாம்.
வீடியோ கால் ஆப்ஷன் இருக்காப்பா?
வீடியோ கால் ஆப்ஷன் ஃப்ரீயாக இருக்கிறப்ப வீடியோ கால் வந்தாங்கன்னா நம்ம காமிக்கலாம்.
காமிப்பீங்க. Okay okay. ஷிப்பிங்னா எவ்வளோப்பா வரும்
ஷிப்பிங் பெர் கேஜிக்கு 50 ருபீஸ் மேம். ஒரு கேஜினா 3 நைட்டிஸ் வரும்.
கேஜிக்கு? ஓ சூப்பர். ஒரு கேஜிக்கு 3 நைட்டிஸ் வருது.
தமிழ்நாடு 50 ருபீஸ்.
எக்ஸ்ட்ரா வந்து 50 ரூபா. அந்த ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் 50 ரூபா தமிழ்நாடுக்கு.
தமிழ்நாடுக்கு. ஆமாம் மேம், தமிழ்நாடு 70 ருபீஸ் வரும்.
ம் அதர் ஸ்டேட்லாம் 70. ஓகே.
நமக்கு எல்லா டேஸ்லையுமே ஷாப் இருக்குது மேம். ஸ்ட்ரைட்டாக வந்து விசிட் பண்ணுறவங்க சண்டேலுமே அவைலபிளாக இருக்குது.
ஓ, வீக்லி 7 டேஸும் இருக்குது.
ஓகே, 7 டேஸுமே இருக்குது.
ஓகே, சண்டேவும்.
ஆமாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
பத்திக்கில் வேக்ஸ்.
இது பத்திக்கில் பேக்ஸா?
ம்
இது size
XL
XL size. XL மட்டும்தான் வருமா? XL to?
இல்லை, XL, XXL, XXXL
O, XL to XXXL வரைக்கும் வரும்.
XXXL வரைக்கும். ஜிப்பும் இருக்குது, டைட்டானிக் இருக்குது.
இது அந்த காமிங்க முன்னாடி நெக்ஸ்ட் பேட்டர்ன். ம் நம்மகிட்ட ஸ்டார்டிங் எவ்வளோப்பா இருக்கு நைட்டி?
175லேருந்து 175.
175ல இருந்து.
இதில் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
ம் இப்போ கொரியர்லாம் எப்படிப்பா? சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் அனுப்புகிறேங்க எல்லா பக்கமும், எல்லா ஊருக்கும்.
சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம கொரியர் பண்ணலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக.
ஓகே. ஷிப்பிங் மட்டும், ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும்.
ஆமாம், ஷிப்பிங் இருக்குது. இதுவும் காட்டன் தான், ஃப்ளார் பிரிண்ட்டு காட்டன் தான்,
காட்டன். ம்.
வித் பேக்கெட்டோட இருக்கும். இதுலேயும் ஜிப் அவைலபிள், டைட்டானிக் அவைலபிளாக
ஜிப்பும் இருக்குது, வித்தவுட் ஜிப்பும் இருக்குது இதில்.
இருக்கும்.
ஓகே. இதில் size
எல்லா இதுலேயும் XL, double XL, XL, double XL மட்டும் இருக்கும்.
XL to double XL. Okay.
இல்லை 4 கலர்ஸ் அவைலபிள்.
ம். இதில் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணால் நீங்கள் கொரியர் பண்ணிடுறீங்க.
வாட்ஸ்அப்பில் பண்ணு. ஆமாம்,
நெக்ஸ்ட் என்ன பீஸ்பா?
இது அந்த கொடி பிரிண்ட் மாதிரி சிம்பிளாக வேணும் அப்படின்னு கேட்பாங்கல்ல, பெருசாக வேண்டாம் சின்னதாக இருக்கணும்.
ம்.
இதில் வித்தவுட் ஜிப்பு,
இதில் வித்தவுட் ஜிப்பு.
இதில் எக்ஸ்எல் மட்டும்தான் அவைலபிள்.
ஓகே. எக்ஸ்எல் மட்டும்.
ஆமாம், எக்ஸ்எல் மட்டும். 3 கலர்ஸ் அவைலபிள்.
இது ஹைட்டெல்லாம் எவ்வளோ ஹைட்டுப்பா இருக்கும்?
ஹைட்டு 55.
55. நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். இதில் கலர்ஸ் காமிங்க.
யூஸ் பண்ணிக்கலாம். 3 கலர்ஸ், 3 கலர்ஸ் தான் இது.
இது என்ன ஃபேப்ரிக்பா?
இதே காட்டன் தான், டாட்ஸில் சிம்பிளாக வேணும்.
ஓகே.
காட்டன் தான், ஃபுல் காட்டன்.
நல்லா இருக்கு, கூலிங்காக இருக்கு.
ஆமாம், with zip, 3 colours available.
ம் ம். Okay.
Double XL size மட்டும் மட்டும்.
டபுள் எக்ஸ்எல் மட்டும். ஓ.
இல்லை 3 கலர்ஸ் அவைலபிள்.
ம். இது ஜிப்போட டபுள் எக்ஸ்எல் ஒன்லி.
ஆமாம், ஜிப்போடு.
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது காட்டன் தான்,
ம். எல்லாமே துணி சூப்பராக இருக்கு.
வித் ஜிப்பு, பாக்கெட் அவைலபிள், ஓவர்லாக்கோட இருக்கும். இதில் 4 கலர்ஸ் அவைலபிள்.
இதில் ஓவர்லாக்கும் வந்துடுது. ஓவர்லாக் போட்டு தான் வருது.
ஓவர்லாக்கும் வந்துடும்.
Okay.
Overlock வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் மட்டும்.
Double XL. Okay.
L இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது, double XL இருக்குது.
L double XL.
Single பீஸ்னாலும் courier available.
ம்.
4 colours available.
கலர்ஸும் பக்காவாக இருக்குது, டிசைனும் சூப்பராக இருக்குது.
இது டபுள் பத்திக்கில் வேக்ஸு.
ம்.
இது நல்லா உங்களுக்கு ஃப்ரீ சைஸாகவே வந்துடும். இதில் எல்லோ வேணும்னு கேட்குறவங்களுக்காக ஸ்பெஷலாக வேணும்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே Okay okay.
இதில் எல்லோ வித் ரெட்டு, இல்லை எல்லோ வித் ப்ளூ, எது வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வரும். ம் ம்.
எல்லோ ஸ்பெஷலாக கேட்பாங்க இல்லையா, எல்லோ லவர்ஸ், அவங்களுக்காக எல்லோவில் ப்ளூ, பிங்க், ரெட்டு எது வேணும்னாலும் கொடுத்துக்கலாம்.
ஓகே. ம் ம் ம். Okay, super.
நெக்ஸ்ட் இது மேங்கோ டிசைன். ஃபுல் காட்டன் தான் நம்மக்கிட்ட எல்லாமே. ஓன் மேனுஃபேக்சரிங் இது. ஃபுல் ஓவர்லாக்கோட வித் பேக்கெட்டோட இருக்கும். இதில் ஜிப்பும் அவைலபிள், டைட்டானிக்கும் அவைலபிள்.
இது Titanic model.
XXL size மட்டும்.
ஓகே.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துட்டீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். எப்போ வேணும்னாலும் மாடல் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ரேட்டோட மென்ஷன் பண்ணிடுவோம்.
ஓ, ப்ரைஸ் வேணும்னா குரூப்பில்.
வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே
ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
ஓகே.
கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். இந்த லோகோ இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓ, சத்யா. ம், சூப்பர்ப்பா.
இதில் 4 கலர்ஸ் அவைலபிள். அது இல்லை,
வர முடிஞ்சவங்க நேர்லயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நேரில் வந்து பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம்.
ஆ, நெக்ஸ்ட் என்னப்பா?
நெக்ஸ்ட் நம்ம நல்லா பிரைட் கலரில் லைட் கலர் ஃப்ளார்ஸ் வர மாதிரி போட்டிருக்கோம். ஃபுல் காட்டன் தான்.
ம்,
ஜிப்பும் available, Titanic available with side pocket ஓவர்லாக்கோட.
Overlock கூட.
Overlock size XXL.
Size XXL.
XXL. 4 colours available.
ம், கொஞ்சம் நெக்கை கொஞ்சம் முன்னாடி காட்டுங்க. ம், இதில் வர கலர்ஸ்.
ஆமாம், 4 கலர்ஸ் நல்ல கான்ட்ராஸ்டாக இருக்கும். ஃப்ளார்ஸ் வந்து நல்லா 3D டிசைனில் வர மாதிரி.
ம்,
நம்மகிட்ட எல்லாமே பியூர் காட்டன்.
இது இக்கட் டிசைன் சொல்லுவோம்ல.
ஆ ஆ,
ஆமாம், நம்மக்கிட்ட எல்லாமே யூனிக்காக இருக்கும். கலெக்ஷன்ஸ் கலர் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் டைட்டானிக் அவைலபிள், ஜிப்பும் அவைலபிள், பேக்கெட்டோட வந்துடும், ஓவர்லாக்கோட.
ம்
இதில் 4 கலர்ஸ் அவைலபிள்.
ம், இப்போ ஜிப்பு வேணும்னா கூட உங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணால்.
ஜிப்பு வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணீங்க, கான்டாக்ட் பண்ணால் நம்ம ஜிப்லேயும் காட்டிடலாம்.
ஓகே ஓகே.
வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது.
ம் ம்,
இதில் 4 கலர்ஸ் அவைலபிள். கலர்ஸ் எல்லாமே யூனிக்காக இருக்கும்.
அட்டகாசமாக இருக்கேப்பா.
குவாலிட்டி, ஃபினிஷிங், ஸ்டிச்சிங்கோட ஃபினிஷிங் வந்து நம்மக்கிட்ட பர்ஃபெக்டாக இருக்கும்.
பர்ஃபெக்டாக இருக்கு. ம்,
பைப்பிங்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
கலர்ஸ் வந்து கரெக்டாக இதில் இருக்கிற கலர் தான் நம்ம வீடியோலையும் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கலர் வந்து எப்படி இருக்குமோன்னு நினைக்க வேண்டாம், இதே கலர் தான். நெக்ஸ்ட்டுப்பா.
இது வந்து பியூர் காட்டன் தான். மார்பிள் பிரிண்ட். இதில் பேட்டர்ன் வந்து மார்பிள் பிரிண்ட்டு. இதுலேயும் Titanic zip available, XXL size, side பாக்கெட்டோட ஓவர்லாக்கோட வந்து.
ம் ம் ம்
இதுலேயும் 4 கலர்ஸ் அவைலபிள். கலர்ஸ் பார்க்கலாம்.
ம்
க்ரீன் இருக்குது, blue, ash, 4 colours available. Finishing எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதுவும் ஃபேன்சி பிரிண்ட்டு தான். காட்டனில் ஃபேன்சியாக கேட்குறதுனால ஃபேன்சி பிரிண்ட்டு.
ம்,
இதுலேயும் ஜிப்பு அவைலபிள் இருக்குது, டைட்டானிக் அவைலபிள் இருக்குது, XXL size. இதுலேயும் 4 கலர்ஸ் அவைலபிள். பேக்கெட்டோட ஓவர்லாக்கோட இருக்கும். பிடிச்சிருக்கவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி அனுப்பிக்கோங்க. அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். 4 கலர்ஸ் காட்டுறேன்.
இதில் அந்த டாப் கட் மாடல் மாதிரியே இருக்கு. இது எல்லாமே டாப் தானா?
ஆமாம், இது ஃபுல்லாகவே அந்த ஆமாம் குர்த்தி அந்த மாதிரி தான், சுடிதார் கட் மாடல் தான்.
அந்த டைப் தான்.
ஃபுல் காட்டன் தான்.
செம்மையா இருக்கு.
பிரிண்ட் சூப்பராக இருக்கும், ஃப்ளாரல் டிசைனு. இதுலேயும் XXL size available. நம்ம லோகோவோட வந்துடும்.
ம் ம்
நம்ம லோகோவோட ஃபுல் ஓவர்லாக் சைடு பேக்கெட்டோட. இதுலேயும் Titanic zip available. 4 colours available இருக்கு மேம்.
எல்லா நைட்டிஸுமே உங்களோட own manufacturing.
கலர்ஸ் own manufacturing, நம்ம லோகோலேயே வந்துடும்.
Okay.
4 colours அவைலபிளாக இருக்குது. பிடிக்கிறவங்க அப்படியே டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் வந்துட்டீங்கன்னா குரூப்பில் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் பண்ணீங்கன்னா நம்ம சிங்கிள் பீஸ்னாலும் டெலிவரி பண்ணிடலாம்.
All over India delivery பண்ணி.
All over India delivery. Blossom material, blossom டிசைனில் வரும் பேட்டர்னு. இதுவும் காட்டன் தான், பியூர் காட்டன் தான்.
ம்
இதுலேயும் 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஜிப் இருக்குது, டைட்டானிக்கும் இருக்குது. XXL size,
ம்
4 colours available. பிடிக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் பண்ணீங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிடலாம். சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் அவைலபிள் தான். டைட்டானிக்கும் இருக்குது, ஜிப்பும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஃபீடிங் பத்திக்.
ம் இது ஃபீடிங் நைட்டியா?
ஆமாம், ஃபீடிங் நைட்டி பத்திக்கில் நல்ல சாஃப்ட் காட்டனில் நல்லா இருக்கும்.
ம்
நீங்கள் இன்னும் வாஷ் பண்ண வாஷ் பண்ண இன்னும் சாஃப்ட் ஆகும்.
சூப்பராக இருக்கு. சாஃப்டா.
இங்கே நமக்கு ஃபீடிங்கிறத இங்கே தெரியாது, நம்ம இங்கே கொடுத்துட்றோம்.
ம் ம்
இல்லை இப்போ லாங் ஜிப் வேணும் அப்படின்னாலும் நம்ம அதையும் கஸ்டமைஸ் தந்துடுவோம், பண்ணி தந்துடுவோம்.
ஓ, ஃபீடிங் இந்த மாதிரி ஜிப், சைட் ஜிப் வேணான்ட்டு.
சைடில் வேண்டாம், லாங் ஜிப் வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
இதுலேயும் 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
ம்
இது சும்மா சாம்பிள் பீஸ் தான். நம்மக்கிட்ட குடோனில் நிறைய இருக்குது. நம்ம கஸ்டமைஸ் பண்ணணும், வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டாங்கன்னா நமக்கு அப்டேட் ப்ரைஸோட அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
Okay okay.
இதில் 4 கலர்ஸ் 5 கலர்ஸ் இருக்குது.
இதில் சைஸ் எல்லாம் எப்படி வரும்?
இதில் size XL, XXL, XXXL எல்லா சைஸும் இருக்குது.
எல்லா சைஸும். Okay super.
இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே ஹைட்டு கிடைக்கலன்னு வர ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்காக நல்ல ஹைட்டு, இது நல்ல 60 சென்டிமீட்டர் வரும், நல்ல ஹைட்டாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காகவே நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறோம்.
ம் ம்
நிறைய கஸ்டமர் ஃபீல் பண்ணுறாங்க ஹைட்டு கம்மியாக இருக்குது, ஹைட்டு பத்தலை அப்படின்னு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறோம். நல்ல ஹைட் வந்துடும். இது நல்ல 60 சென்டிமீட்டர் நல்ல ஹைட் வந்துடும்.
ஆமாப்பா, நல்ல செம்ம ஹைட்டாக இருக்கு. ஓகே ஓகே.
இதில் நம்ம என்ன மாதிரி என்ன மெட்டீரியல் கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, சூப்பர்.
இதுலேயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறதுல இந்த 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
ம்
குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். குரூப்பில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ சாம்பிள் பீஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்போ நம்ம அந்த ஹைட்லேயே இது அடுத்து இன்னும் வேறு டிசைனு, பேட்டர்ன் வேறு.
ம்
60 நல்ல ஹைட்டு வரும்.
நல்ல செம்ம ஹைட்டாக இருக்கு. ம்
ஹைட்டு வேணும் அப்படிங்கிறவங்களுக்காகவே கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
நல்ல ஹைட். இதுலேயும் வந்து 3 கலர்ஸ் இப்போ அவைலபிள் இருக்குது. இது சாம்பிள் தான், லென்த்தாக போகணும் அப்படிங்கிறனால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் காட்டிகிட்டு இருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் வந்துட்டீங்கன்னா நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட.
ஓகே.
ஓகே.
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து பைப்பிங், நெக் டிசைன் எல்லாம் வந்தது இல்லையா?
ம் ம்
இதுவும் பத்திக்கில் வேக்ஸ் தான். நெக்கு வந்து சிம்பிளாக கேட்குறாங்க இல்லையா? சிம்பிளாக பைப்பிங் இல்லாமல் இந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை கஸ்டமைஸ் பண்ணுறோம்.
ஆ ஓகே ஓகே. ம் ஓகே.
மெட்டீரியல் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க, கஸ்டமர் கேட்குறாங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ இந்த மெட்டீரியலை வந்து அவங்க செலக்ட் பண்ணாங்கன்னா நீங்கள்
செலக்ட் பண்ண கலர்ஸ் அவைலபிள் நிறைய இருக்குது. செலக்ட் பண்ணாங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளாக கேட்குறாங்க இல்லையா?
ஓகே ஓகே, சூப்பர்ப்பா, சூப்பர்.
ஸோ என்ன சைஸில் வேணும், ஆமாம், எந்த சைஸில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
அப்போ மெட்டீரியலையும் பார்த்து அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். சைஸ் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா சொல்லிட்டாங்க. Okay, super.
Okay,
next என்னப்பா?
நெக்ஸ்ட் நம்ம ப்ளவுசஸ் கலெக்ஷனும் இருக்குது மேம்.
ம் ம்
நைட்டி இல்லாமல் ப்ளவுஸும் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூவில் டிஜிட்டல் பிரிண்ட், பிளைன் சில்க் சாரீஸ்லாம் வரும் இல்லையா?
செம்மையாக இருக்கே ப்ளவுஸு.
அதுக்கு கான்ட்ராஸ்டாக இது மல்டி கலர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
நல்லா இருக்கும் உங்களுக்கு, குத்தாது. அந்த மாதிரி எந்த ஒரு இச்சினஸ் அந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது.
ஓ ம் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும், சாஃப்டாகவே இருக்கும்.
ஓகே ஓகே.
இது 1 மீட்டர், இது 1 மீட்டர்.
1 மீட்டர். ம் ம் ப்ரைஸ் எவ்வளோ வரும்பா?
இது இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
ப்ரைஸ் எவ்வளோ வரும்?
ப்ரைஸ் ஸ்டார்டிங் 100லேருந்து இருக்குங்க.
100லேருந்து.
ம்,
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸா?
எல்லாம் ஓவரால் ஒரே ப்ரைஸ் தான் வரும்.
இதில் வர கலர்ஸ் இது.
இன்னும் நிறைய இருக்குது மேம். இது சாம்பிள் பீஸ்.
ஓகே. இந்த இது ஒன்று ஓப்பன் பண்ணிக்காம. எல்லாமே 1 மீட்ரு.
எல்லாமே 1 மீட்டர்.
ம் இதெல்லாம் எப்படி கொரியர் பண்ணுறீங்க?
சிங்கிள் பீஸ்னாலுமே கொரியர் பண்ணுறோம்.
இதுவும் சிங்கிள் பீஸ்னால் கொரியர் பண்ணுங்க.
சிங்கிள் பீஸ்னாலுமே கொரியர் பண்ணுறோம்.
கொரியர். ஓகே. பிடிச்சதை மட்டும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி
ஆமாம், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி குரூப் இருக்குது நமக்கு, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் வந்தாங்கன்னா நம்ம
கொரியர் பண்ணிடுறீங்க.
கொரியர் பண்ணிடலாம். இது கலம்கரி ப்ளவுஸு, காட்டன்.
ஆ
நல்ல இதுக்கு நீங்கள் லைனிங்கே கொடுக்க தேவையில்லை, அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஓ ம்
இதுவும் 1 மீட்டர் தான். ஃபுல்லாக கலம்கரி. சுங்குடி சாரீஸ்க்குமே மேட்ச் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ம்
இது லைனிங்கே தேவையில்லை. இதுவுமே நமக்கு சிங்கிள் பீஸ் நம்ம கொரியர் பண்ணுறோம்.
கொரியர் பண்ணுங்க.
நிறைய கலர்ஸ் இருக்குது. சிங்கிள் பீஸ்னாலும் கொடுக்கலாம், பல்காக வேணும்னாலும் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இதுக்கு லைனிங் தேவையில்லை. நல்ல சாஃப்ட் காட்டன், 1 மீட்ரு. இக்கட்டில் வித் அந்த காப்பர் ஜரி மாதிரி வந்துடும்.
ம்
இதுவரையும் நம்ம ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ சிங்கிளாக பண்ணலாம் அப்படின்றதுனால ஒரு ஐடியானால தான் வீடியோவும் போடுறோம். சிங்கிள் பீஸும் இனிமேல் பண்ணலாம் அப்படின்னு.
ஓகே.
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் வந்தீங்கன்னா நிறைய அவைலபிள் இருக்குது. இது சாம்பிள் பீஸ் தான்.
ப்ளவுஸ் சைஸும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறீங்க.
ஆமாம், அப்டேட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
எல்லாமே தனித்தனியாக அப்டேட் பண்ணிடுவோம். இதுலேயும் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட.
ம்
நிறைய எல்லாமே 1 மீட்டர்லேயும் இருக்குது.
ம்
வந்துக்கிட்டே இருக்கும். டெய்லி நம்ம வாட்ஸ்அப் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நிறைய இருக்கும். இது ஃபுல்லாக இக்கட், காட்டனில் இக்கட் டிசைன்ஸ்.
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிட்டா நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
இது வந்து இந்த இது எம்போஸ் சொல்லுவாங்க காட்டன்ல, ஜக்கார்டு இந்த டிசைன் தெரியுதா?
ம் ம் ஆ தெரியும்.
இதுவும் அவைலபிள் இருக்கு. ஃபுல் காட்டன் தான்,
அதாவது ஜரி ஒர்க் இல்லை, சுத்தாது.
சரி ஒர்க் இல்லை, காட்டன்ல ஜக்கார்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே. ம்
அதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஆல் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஃபுல் காட்டன் தான். இதுக்கு லைனிங்கே தேவையில்லை, நீங்க அப்படியே போட்டுக்கலாம்.
ம் சாஃப்டாக இருக்கும்.
ஸ்டிச் பண்ணி சாஃப்டா நல்ல காட்டன். நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்போ சாம்பிள் பாருங்க. வாட்ஸ்அப் குரூப் வந்தீங்கன்னா நிறைய அவைலபிள் இருக்கு.
கலர்ஸ் ஃபுல்லுமே செம்மையாக இருக்கே.
ஆமா, எல்லா கலரும் நல்ல நல்ல கலர்ஸ் இருக்கு. நல்ல சாஃப்டா இருக்கும். ஸ்டிச் பண்ணி நீங்க வியர் பண்றதுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும்.
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் என்ன எவ்வளோ?
ஸ்டார்டிங் 110ல இருந்து.
இதெல்லாம் 110, 110ல இருந்து இருக்கு.
ஆமா, ஸ்டார்டிங்ல. ஆமாம்.
Okay.
Bandhani, fancy design, digital print எல்லாமே பார்த்தோம். ப்ளவுசஸ் பார்த்தோம். இது வெறும் சாம்பிள் பீஸ் தான். வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.